கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நம்பிக்கை வீண்போகாது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121 1-2 வசனங்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்வில் பலவிதமான சோதனைகள், பிரச்சனைகள், வியாதிகள் வரும்போது நாம் கவலையுற்று சோர்ந்து போகாமல் நம்மை உண்டாக்கின தேவனை நோக்கி நாம் பார்க்கும்போது நமது நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஏனென்றால் நமக்கு ஒத்தாசை தருகிறதற்கு தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பால் அசிங்கன் என்ற 33 வயது மனிதன் கோல்ஃப் என்ற விளையாட்டில் முதன்மையாக இருந்தாராம். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அவரது வலது தோள்பட்டையில் தீராத வலி இருந்தது. அதற்காக 1991ஆம் ஆண்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். டாக்டர்களை சந்தித்த பின் அந்த பாலுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அது அவருடைய வாழ்க்கையே மாற்றிவிட்டது. அவருடைய டாக்டர் அவரை உடனே லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு வரும்படி அழைத்தாராம். அவரது உடலிலிருந்து ஒரு துண்டு சதையை எடுத்து அதை சோதனை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் பால் அதற்கு சம்மதிக்கவில்லை. அவர் சில விளையாட்டுகளில் பங்கெடுத்து வெற்றி கண்டு அதன் பின் நான் வருகிறேன் என்று கூறிவிட்டார். அதுவரை நான் மருந்துகள் எடுத்துக்கொண்டும் தேவனை நோக்கி ஜெபிப்பதிலும் எனது வாழ்வை நான் ஓட்டிக்கொள்வேன் என்று சொன்னாராம். ஆனாலும் அவருக்கு வலி மிகவும் அதிகமாகி கொண்டே இருந்தது. ஆம், அவருக்கு காணப்பட்டது புற்றுநோய். பால் மருந்துகளை சாப்பிட்டார். ஒரு நாள் தனது அறையில் ஜெபித்து கொண்டிருந்தார். ஒருவேளை இந்த வியாதியிலிருந்து நான் விடுவிக்கப்படாமல் இருந்தால் எனது நிலைமை என்ன ஆகும் என்று எண்ணி பார்த்து ஆண்டவரை நோக்கி அவர் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து ஜெபித்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு சூரிய வெளிச்சம் போன்று அவரது அறைக்குள் அவரது ஜன்னல் திரை சீலையை தாண்டி பாய்ந்தது. வல்லமையான ஒரு அமைதி அவரது உள்ளத்தில் ஆட்கொண்டது. அவருக்கு தேவன் நம்மோடு நிச்சயமாய் இருக்கிறார், எனது ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து விட்டார் என்ற உறுதி அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய வாழ்வின் லட்சியம் முழுவதுமாக கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வேன் என்று அந்த நேரம் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே அவர் ஜெபித்தாராம். அவரது புற்றுநோய் அற்புதமாக சுகமடைந்து விட்டது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள் வரும்போது ஒருவேளை நமது சூழ்நிலைகள் நம்மை நம்பிக்கை இழக்க செய்யலாம். ஆனாலும் அவரை விசுவாசிக்கும் போது அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவர் மீதும் தேவன் அக்கறையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய மனதுருக்கத்தை நம்மீது பாய செய்கிறார். நாமும் அவரது மனதுருக்கத்தை மற்றவர்களுக்கு பறைசாற்ற முடியும். ஆகவே நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரான நம் கண்களை ஏறெடுத்து ஜெபிக்கும்போது நமக்கு ஒத்தாசை அனுப்ப அவர் வல்லமையாய் இருக்கிறார். ஆகவே நம்பிக்கையுடையவர்களே, உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த அருமையான நாளிலும் ஆண்டவரே, உம் மீது நம்பிக்கை வைக்கிற ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளாமல் அவருடைய ஜெபத்திற்கு நீர் பதிலளிக்கிறீர் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் இயேசப்பா. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள் வியாதிகளில் அகப்படும் போது ஆண்டவரே, உம் பர்வதங்களுக்கு நேராக நாங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது எங்கள் நம்பிக்கையை கனப்படுத்துகிறீர் என்ற நிச்சயத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.